இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்கள் பெயர் சொல்லுங்க ஐயா.
பார்த்தசாரதி.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
இருபத்தி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. பிறந்த நேரம்
ஆமாம், எட்டு முப்பத்தஞ்சு பிஎம்.
எட்டு முப்பத்தி ஐந்து பிஎம். பிறந்த இடம் ஐயா?
திருவண்ணாமலை. திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், மேஷ லக்னம்.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், மேஷ லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாம். குழந்தை எப்போ பிறக்கும் அப்படின்னு.
மேஷராசி, மேஷ லக்கணம், பரணி நட்சத்திரம், நல்லா தான் இருக்குது ஜாதகம்.
ஆ வண வணக்கம் குருஜி. வணக்கம் குருஜி. ரொம்ப நாள் முயற்சி ஐயா உங்க கூட பேசுறதுக்கு.
ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆ.
ரெண்டு குழந்தைகளும் பெற்று, அருமையான குழந்தைகள் பெற்று, மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக நல்லா இருப்பீங்க.
எப்போ ஐயா கிடைக்கும் குழந்தை?
முப்பது வயசாகுது, அஞ்சு குடையவர் ஆறில் மறையிறாரு, அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, காரகன் குருவோடு சேர்ந்து, இது ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு.
ஆ. குருஜி குருவும் ராகுவோட கிரகணப்பட்டிருக்காரு. ஆமா ஆமா.
அப்போ நம்ம விதி இந்த இப்போ தான் ஃபஸ்ட்டு காலருக்கு பாவகம் பாவகாதிபதி காரகத்தை பற்றி அப்படியே விவரித்தேன். உங்களுக்கும் நல்லா ஜோசியம் வருமே, புதன் சுபத்துவமாக தானே இருக்கிறாரு.
ம். ஆமா ஆமா ஐயா, ஆமா ஐயா. மேட்சிங்கும் நீங்க தான் பார்த்து கொடுத்தீங்க ஐயா எனக்கு.
அப்படியா?
ஆமா, ரெண்டு கன்சல்டேஷன் பண்ணி நீங்க தான் பார்த்து கொடுத்தீங்க.
சரி, அதுலேயே கொஞ்சம் அப்படியே இது இது இடிக்குது பாருங்கள். எப்போ ராகுதசையில் கண்டிப்பாக குழந்தை உண்டு, ராகுதசையில் கையிலேயே குழந்தை உண்டு.
ம். ஆ ஆ.
இப்போ எப்போ நடக்கும்?
அது
செவ்வாதசை சுக்கிரபக்தி ஜூலையில் வருது. செவ்வாதசை கேது பக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆரம்பிக்குது. கேது என்ன பண்ணுறார்?
ஆ.
ஆ, அருமையாக இருக்கிறார். குருபார்த்த கேது குழந்தைய கண்டிப்பாக கொடுப்பார்.
குரு ராகு கூட இருக்காரு ஐயா. குரு பார்வை இருக்குங்களா?
இருக்கட்டும், இரு குருபார்த்த கேது குரு ராகு கூட இருந்தாலும் குருவின் அமைப்பு தான்.
ஆ ஆ ஆ.
காரகனோ பாவகாதிபதியோ பார்த்த அமைப்புல ராகு கேதுக்கள் அதை செஞ்சே தீருவாங்க.
ஆ ஆ, சரிங்க ஐயா.
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு பிறகு ஆம்பளை புள்ள பிறக்கணும்
ம் சரிங்க ஐயா.
ராகு திசையில்.
ஆ சரிங்க ஐயா.
முதல்ல ஒரு பெண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு கையில் குழந்தை இருக்கும், பெண் குழந்தை இருக்கும். உங்கள் ஜாதகம் என்ன இருந்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு.
ஆ சரிங்க.
அஞ்சு குடையவர் ஆறில் இருக்கிறாரு, ஆனால் பாபத்துவமாக இல்லை.
ஆ ஆ சரிங்க ஐயா.
ஆறில் மறையிறது தாமத அமைப்புகள் தான்.
ஆ ஆ.
அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறது தாமத அமைப்புகள் தான்.
ஆ
ஆனால் காரகனாகிய குரு நல்ல வேளையாக ராகுவோடு சேர்ந்து கெட்டாலும் இதர சுபர்களோடு சேர்ந்து பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு புரட்டாசி பௌர்ணமி நடந்து, உத்திரட்டாதியில் பௌர்ணமி, ரேவதி அஸ்வினி பரணி மூணாவது நாளில் தான் பௌர்ணமி இருக்கிறார்.
ஆ சரிங்க ஐயா. ஆ கேதுவோட கிரகணம் ஆயிருக்கு. ஆ ஆ சரிங்க ஐயா.
அப்போ அந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் காரகன் இருக்கும்போது அடுத்து ராகுதசை நடக்கும்போது உங்களுக்கு சுபத்தன்மைகளை அப் அப்படியே கொடுத்தே ஆகணும். ஆக செவ்வாதசை செவ்வாதசை சுக்கிர புக்தியில் கையில் ஒரு குழந்தை இருக்கும், பெண் குழந்தையாக இருக்கும்.
ஆ சரிங்க. ராகு. ஆ ஆ.
அதற்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கழித்து ஆண் குழந்தையும் உண்டு. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதியில் கண்டிப்பாக கொண்டு வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.